வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இந்த பரங்கிக்காய், அதாவது மஞ்சள் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க, இல்லை பரங்கிக்கான்னு கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க. இதை வச்சு தான் நம்ம பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். அது சூடாயிட்டு உருகிறதுக்குள்ளே வெல்லம் நம்ம இந்த மஞ்சள் பூசணிக்காவை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பத பதையாக அரிஞ்சு நம்ம வச்சுப்போம். பேனை சூடு பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பரங்கிக்காய், அதாவது மஞ்சள் பூசணிக்காவை நம்ம நல்லா தண்ணியை காய் முழுகிற அளவுக்கு ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா நல்லா தண்ணியில் அது முழுகி இருக்கும். இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுப்போம். ஒரு 10 நிமிஷத்தில் இது நல்லா வெந்துடும். இந்த பரங்கிக்காய் சீக்கிரமாகவே வெந்துடும், ரொம்ப டைம் எடுத்துக்காது. நம்ம இந்த மாதிரி கையில் வச்சுருக்கிற கரண்டிலேயோ அல்லது நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டிக்குலேயோ இந்த மாதிரி அழுத்தி பார்த்தோம்னா வெந்திருந்தால் ரெண்டாக கட்டாகும். அதை வச்சு நம்ம இது வெந்துடுச்சான்னு பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனா கையால் அழுத்தி கூட பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துடுச்சு. நான் இதை ஒரு வடிகட்டியில் ஊற்றி வடிகட்டிக்கிறேன். தண்ணியை வடிகட்டிட்டு காயை மட்டும் நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ பேன் எடுத்து சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக தாளிப்புக்கு மட்டும் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் ரொம்ப தேவையில்லை. எண்ணெய் சூடான உடனே நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு அது பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக தாளிப்புளுந்து போட்டுக்கிறேன். தாளிப்புளுந்து பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வறுப்படட்டும்ன்ட்டு வறுத்து விடுங்க. இதை வதக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஒரு 3 காஞ்ச மிளகா, அதாவது வரமிளகா எடுத்து நல்லா ரெண்டாக மூணாக கட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிளகா தீயறதுக்குள்ளே நம்ம இந்த வடிகட்டி வச்சுருக்க பரங்கிக்காவை நம்ம இது கூட சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிடலாம். ரொம்ப அழுத்தி கிண்டக்கூடாது, ஏன்னா ஏற்கனவே வேக வச்சதுன்றதால குழஞ்சிடும். நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்து முடித்ததுக்கப்புறம் நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற இந்த வெள்ளை தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெல்லம் உருகுனதுக்கப்புறம் வடிகட்டிட்டு இதை சேர்த்துட்டோம்னா இது இதில் கொஞ்சம் நேரம் நல்லா குக் ஆகிட்டு இந்த லெவலுக்கு வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய பரங்கிக்காய் பொரியல், அதாவது மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் வேணான்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம், வெல்லம் சேர்க்காம. இந்த காய்கறிலாம் நாட்டு காய்கறிங்க. அதனால் நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுடைய உணவில் ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்களும் இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thank you.